வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் உடல் இழந்த சத்துக்களை திரும்ப தரும் பலாப்பழம் பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். பலாப்பழத்தில் பொட்டாசியம் அதிகம் இருப்பதால் இது உடலில் சோடியத்தின் அளவை சீராக பராமரிக்கிறது. இதனால் உடலில் உயர் இரத்த அழுத்தம், பக்கவாதம் மற்றும் மாரடைப்பு ஏற்படும் வாய்ப்பு குறைகிறதாம். பலாப்பழத்தில் புரோட்டீன் அதிகம் இருப்பதால் கிடைக்கும் போது தினமும் உட்கொண்டு வர வேண்டுமா. மேலும் இது பருப்பு வகைகளுக்கு சிறந்த மாற்றாக விளங்குகிறது. இதனால் பருப்புகளின் மூலம் ஏற்படும் வாயு தொல்லையை தவிர்க்கலாமா. பலாப்பழத்தில் டயட்ரி கொழுப்புகள் அதிகம் இருப்பதால் அவை குடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி குடல் புற்றுநோயின் தாக்கத்திலிருந்து பாதுகாப்பு தருகிறது. தற்போது அனைவருமே விரைவிலேயே முதுமை தோற்றம் அடைகிறார்கள். ஆனால் பலாப்பழத்தை உட்கொண்டு வந்தால் விரைவில் முதுமை தோற்றம் ஏற்படுவதை தடுத்து சருமத்தை இளமையோடு பாதுகாக்கலாமா. பலாப்பழத்தில் நார்ச்சத்து வளமாக நிறைந்திருப்பதால் அவற்றை உட்கொள்வதன் மூலம் செரிமான பிரச்சனைகள் நீங்குகிறது. இந்த ஊட்டச்சத்து நிறைந்த பலாப்பழத்தை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் சாப்பிட வேண்டுமா. பலாப்பழம் சாப்பிடுவதால் உடலின் கடுமையான உழைப்பால் இழந்த சத்துக்களை மீண்டும் பெறலாம் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.